கோயம்புத்தூர்ல எந்த அளவிற்கு இந்த அரசு மக்கள் மீது வரியை போட்டு மக்களை பணத்தை சுரண்டுகிறது என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம். கோயம்புத்தூர்ல அன்னபூர்ணா ஹோட்டல் மிகப்பெரிய காலங்காலமா நடத்துறாங்க. அந்த அன்னபூர்ணா ஹோட்டல் மத்திய நிதியமைச்சர் உட்கார்ந்துக்கிறாங்க. ஒரு ஹோட்டலுக்கு போனா காபி சாப்பிடுறோம், ஸ்வீட் சாப்பிடுறோம், போடா காராசு இது சாப்பிடுறோம். காப்பிக்கு ஒரு வரி போடுற, ஜாங்கிரிக்கு வரி இல்லைன்ற, போடாக்கு ஒரு வரின்ற. ஏன்னா கேட்டா வடநாட்டுல இருக்கிறவன் எல்லாம் நிறைய ஜாங்கிரி ஸ்வீட் சாப்பிடுவானோ, அவனுக்கு வரி இல்லையா. நம்ம தமிழ்நாட்டுக்கார காராசு பொகடா பூந்தி இதெல்லாம் சாப்பிடுற மாதிரி அவனுக்கு வரி 18% வரி. அவர்தான் நான் சொன்ன, அவர் சொன்னதுதான். வடநாட்டுல ஸ்வீட் சாப்பிடறானா அவனுக்கு வரி இல்ல, இங்க நாங்க காபி ஸ்வீட்டு காரம் சாப்பிடுவோம், காபிக்கு ஒரு வரி போடுற, போடாக்கு 18% வரி போடுற, எப்படி கேட்பா? இல்ல என்கிட்ட சண்டைக்கு வர்றான். அதை விட இன்னொன்னு, இந்த பண்ணு இருக்குது இல்ல, பண்ணு, இந்த பண்ணு அதுல உள்ள கட் பண்ணி ஜாம் வச்சு கொடுப்பாங்க. ஜாமு பண்ணும் ஜாமும் சாப்பிட்டா வரி 18%. அது வெறும் பண்ணு வாங்கி சாப்பிட்டா வரி இல்லை. அதுக்கு அவர் சொல்றாரு, அதனால என்ன பண்ண, வரேன் கடைக்கு வர்றவன் நீ பண்ண தனியா கொடு, ஜாம தனியா கொடு, நாங்களே தடவி சாப்பிட்டுக்கிறோம். அவன் தடவி கொடுத்தா நீ 18 ரூபாய் தரணும். ஹோட்டலுக்காரன் பண்ணுல ஜாம தடவி கொடுத்தா 100 ரூபாய்க்கு நீ பண்ணு சாப்பிட்டு வந்தீங்கன்னா பண்ணு ஜாமு 18 ரூபாய் வரி கட்டணும். அதே நீ வாங்கி தடவினா இல்ல, நமக்கு தான் கை இல்லை, நம்ம சும்மா தான் இருக்குது தடவிக்கிறோம். இதை கேட்டதுக்காக இருக்கிற நிலைமையை அடிமட்ட தக்களுடைய மக்களுடைய சாதாரண ஒரு பிரச்சனையை அவருடைய உள்ளூர் பாஷையில எடுத்து சொன்னார். மறுநாள் அந்த அன்னபூர்ணா உடைய ஹோட்டலுடைய ஓனரை ரூமுக்கு வர வச்சு நிக்க வைத்து மன்னிப்பு கேட்க வைத்தது. பேசுறது ஏன் என்ன தப்பு? நியாயத்தை தானே சொன்னாரு, மன்னிப்பு கேட்க வச்சது. எங்க போனாங்க திமுக வீரவசம் பேசுவாங்க ஸ்டாலின் எங்க போனாரு? எங்க போனாரு? அமெரிக்கால ரெண்டு கையை விட்டு அமெரிக்காவுக்கு போனாரு.